அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு 6 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக தனஸ்தானமாகிய 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் நுழைந்து ராகுவுடன் சஞ்சரிக்க போகிறார். இது ஒரு சாதகமான அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் மூன்றில் தைரியஸ்தானத்தில் வலுவிழந்து நீச்சம் பெறுகிறாருங்க. இது ஒரு சாதகமற்ற அமைப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் புதனின் பார்வையில் ராசியின் அதிபதியான சனி சமகிரகமாக இருந்தாலும் கூட சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. எனவேதான் இந்த தருணத்தில் 6 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெறுவதால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில நிகழ்வுகள் மகர ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் வலுவிழந்து தைரியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது 7ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. சப்தம பார்வையால் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பம், சுப நிகழ்வு, உத்தியோகம், தொழில் என அனைத்து விதமான பணிகளிலும் சில தடுமாற்றத்தையும் எதிர்பாராத சில ஏமாற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அதீதமாக உள்ளது என்பதை நீச்சம் பெறக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறார். பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் அறிவுக்கு அதிபதியாகவும் வித்தைக்கு அதிபதியாகவும் செயல்படுகிறார். சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கும் போது எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக எந்த விதமான தடையும் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஆனால் அதே சமயம் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கும் தேவையில்லாத சிரமங்களை சந்திப்பதற்கும் மிக எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட கடினமாகவும் சிக்கலாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகுங்க. அதே சமயம் புதன் வலுவாக சிறப்பாக சஞ்சரிக்கும் போது திட்டமிட்டதை விட அனைத்து காரியங்களிலும் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். ஆனால் தற்போது அவர் நீச்சம் பெறுகிறாருங்க. 2ஆம் தேதி முதல் நீச்சம் பெறுவதால் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மீன ராசியில் அவர் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில விஷயங்கள் உணர்வு பூர்வமாக எதிர்கொள்வதால் சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் மிக அதீத கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. உதாரணமாக ஒரு நாட்டை ஆளக்கூடிய ராஜா தனது சாம்ராஜ்யத்தை மிகவும் வலுவானதாக மாற்ற வேண்டும், தனது மக்கள் சிரமமில்லாமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய அந்த ராஜா நாட்டில் என்ன நடக்கிறது என்பதை உளவு பார்ப்பதற்காண்டி சில ஒற்றர்களை நியமித்துள்ளனர். அந்த ஒற்றர்களில் ஒருவன் வந்து, நமது நாட்டிற்கு புதிதாக ஒருவர் வந்திருக்கிறார், அவர் யாகங்களை வளர்க்கக்கூடியவர், யாகத்தை வளர்த்து இறைவனை தரிசிக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு 100க்கு மேல் அந்த யாகத்தை நடத்தியுள்ளார். அப்படிப்பட்டவர் நமது ராஜ்யத்தின் மலைக்கு அருகாமையில் வந்திருக்கிறார் என்று சொல்ல அவரை பார்த்தாக வேண்டும் என்று ராஜா அங்கு செல்கிறாருங்க. இந்த யாகத்தை நடத்தக்கூடிய நபர் 101வது முறையாக யாகத்தை இந்த இடத்தில் நடத்தினால் வெற்றி கிடைக்கும் என்று இங்கு தேடி வந்திருக்கிறார். அவரை பார்த்த ராஜா, எனது நாட்டில் அந்த யாகத்தை நடத்துங்க, இறைவனுடைய ஆசீர் கிடைத்தால் நிச்சயமாக எனது சாம்ராஜ்யமும் மிக பெரிய அளவில் வளர்ச்சி காணும் என்று நான் நினைக்கிறேன் என்று சொல்கிறார். உடனே அந்த யாகத்தை நடத்தக்கூடிய முதியவரும் அறிவில் சிறந்தவராக இருந்தாலும் கூட 100 முறை தோல்வியை சந்தித்திருக்கிறார். இந்த முறை எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்துடன் யாகத்தின் ஒவ்வொரு கட்டங்களையும் கவனத்துடன் செய்து கொண்டிருக்கிறாருங்க. கடைசி இறுதி கட்டம் வரை அனைத்து விஷயங்களையும் கவனத்துடன் செய்து முடிக்கிறார். இருந்தாலும் அந்த யாக வெற்றி பெறாமல், இறைவன் தோன்றாமல் அந்த யாகம் தோல்வி அடைகிறது. இதை கண்டு அவர் வருந்துகிறார். ஆனால் அந்த ராஜா, இதே யாகத்தை நான் ஒரு முறை முயற்சி செய்யவா என்று கேட்டுவிட்டு அந்த யாகத்திற்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் தன்னிடம் எடுத்து வைத்துக் கொண்டு அந்த யாகத்தை எப்படி செய்வது என்ற அனைத்து விதிகளையும் கேட்டுவிட்டு அந்த யாகத்தை செய்ய ஆரம்பிக்கிறார். அப்படி அந்த ராஜா செய்யக்கூடிய யாகமும் நிறைவு கட்டத்திற்கு வருகிறது. இந்த யாகத்தில் வெற்றி கிட்டுகிறது ராஜாவுக்கு. இறைவன் அங்கு தோன்றுகிறார். இறைவனிடம் ராஜா, இந்த உலகமே சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார். இதில் என்னுடைய ராஜ்யமும் சிறந்து விளங்க வேண்டும் என்று கேட்க அதை அப்படியே வரமாக அந்த ராஜாவிற்கு இறைவன் கொடுக்கிறார். இப்போ அந்த ராஜாவுக்கு ஒரு சந்தேகம், நான் முதல் முறை ஒரே ஒரு முறைதான் முயற்சி செய்தேன், இறைவன் தோன்றியிருக்கிறீர்கள், ஆனால் இவர் பல முறை முயற்சி செய்திருக்கிறார், ஏன் தோன்றவில்லை என்று கேட்க, இந்த யாகத்தை ஒரே முறை செய்தாலும் உன்னுடைய சிந்தனை செயல் அனைத்தையும் ஒருங்கிணைத்து இந்த யாகத்தை நடத்தினால், ஆனால் அவரோ அதிகார தோரணையில் இந்த யாகத்தில் அவர் செய்ய வேண்டிய பணிகளை மற்றவர்களை ஏவி அந்த பணியை செய்கிறார். அவருடைய கவனமானது அங்கு சிதறுகிறது. அதனால்தான் நான் தோன்றவில்லை. அவர் ஒரு முறை, இருமுறை, 100 முறை அல்ல, லட்ச முறை செய்திருந்தாலும் நான் தோன்றியிருக்க மாட்டேன் என்று சொல்கிறாருங்க. இதே போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் நாம் என்ன செய்ய வேண்டும், நம்மளுடைய இலக்கு என்ன என்பதை நிர்ணயித்து அதை நோக்கி பயணிக்காமல் பல்வேறு தருணங்கள்ல கவன சிதறலால் பல்வேறு சிந்தனையும் எண்ண ஓட்டங்களும் நம்மளுடைய இலக்கை அடைய விடாமல் தடை செய்யக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக புதன் தற்போது நீச்சம் பெறுவதால் உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை தவறாக எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவேதான் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில நிகழ்வுகள் சாதகமாக நடைபெறாமல் போவதற்கான வாய்ப்பு உண்டு. எதற்கெடுத்தாலும் முன்கோபத்துடன் அனைத்தையும் அணுகுவதாலும் திட்டமிடாமல் சில பணிகளை மேற்கொள்வதாலும் சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க நீச்சம் பெறக்கூடிய புதன். மட்டுமல்லாது புதனுக்கு நட்பு கிரகமாக சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன. சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக இருக்கிறார். புதனின் பார்வையில் செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சமகிரகமாக இருந்தாலும் கூட செவ்வாய் மற்றும் குரு புதனை பகை கிரகமாக பார்க்கின்றனர். ஆனால் சனி நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. ராகு கேதுவின் பார்வையில் சம கிரகமாக இருக்கிறது. ஆனால் புதன் சந்திரன் ஒருவரை மட்டும்தான் பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த கிரகமாக புதன் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் நீச்சம் பெறுவதால் இந்த தருணத்துல எந்த பணியை மேற்கொண்டாலும் உணர்ச்சி வசப்படாமல் சற்று நிதானமும் பொறுமையும் மிக அதீதமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புதன் நீச்சம் பெறுவது நிச்சயமாக நல்ல சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவர் நட்பை கொண்டாடக்கூடியவராக இருக்கிறார். ராகுவுடன் இணையும் போது அதீதமான விபரீதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இருந்தாலும் கூட அவர் வலுவிழந்து நீச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியான பணிகளை அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. என்றாலும் அந்த தருணத்தில் சற்று தடுமாற்றத்தை சந்தித்து உணர்ச்சி வசப்பட்டு உணர்ச்சி பூர்வமாக முடிவெடுப்பதால் உறவுகளிடம் பிரிவு, வருத்தம் போன்ற மனக்கசப்பை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் அதீதமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க புதன். அது மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து மோதல்களை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதைவிட அதீதமாக காதலன் காதலிகளுக்கிடையே பல்வேறு வகையான கருத்து வேறுபாடுகள் எழக்கூடிய இந்த தருணம் என்பது காதல் பிரிவை கூட ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் மகர ராசிக்காரர்களுக்கு உள்ளன. எனவே இந்த தருணத்தில் குடும்பம் மற்றும் காதல் எந்த பணியாக இருந்தாலும் சற்று விட்டு கொடுத்து செல்வது நிச்சயமாக உறவுகளை பலப்படுத்துவதோடு மட்டுமல்லாது உங்களது எதிர்காலத்தையும் மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க புதன். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எந்த விதமான பணிகளை முயற்சி செய்தாலும் அவற்றில் நிச்சயமாக காரிய வெற்றி உண்டு. ஆனால் அதே சமயம் புதன் தைரியஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருப்பதால் சின்ன சின்ன மந்தமான சூழ்நிலையும் சில தடுமாற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அதிலும் குறிப்பாக உத்தியோக ரீதியாக இந்த தருணத்தில் மிகவும் அதீத கவனத்துடன் மகர ராசிக்காரர்கள் செயல்பட வேண்டும். ஏனென்றால் நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளதுங்க. அதன் காரணமாக எதிர்பாராத பல சங்கடங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்படலாம். எனவே விழிப்புணர்வுடன் உத்தியோகம் சார்ந்த பணிகளை அணுக வேண்டிய ஒரு சூழ்நிலை உள்ளது. அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை உள்ளிட்ட பணிகள்ல பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள், நிதி நிறுவனங்கள் என அனைத்திலும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளையும் எதிர்பார்த்த ஒரு சுமூகமான மனநிலை இல்லாத ஒரு சூழ்நிலையும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே அவற்றால் பெரிய அளவிற்கு மன கஷ்டம் அடைய வேண்டாங்க. சற்று பொறுமையாக இருந்தாலே அந்த சூழ்நிலை நிச்சயமாக மாறும். ஆனால் இதைவிட மிக முக்கியமாக மகர ராசிக்காரர்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் மூன்றாம் நபர் தலையிட்ட தவிர்க்கணுங்க. குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை அரசியல், கலைத்துறை என எதுவாக இருந்தாலும் அதில் நீங்களே அந்த பிரச்சனைக்கான தீர்வுக்கான முயற்சி செய்யும் போது வெற்றி கிட்டும். ஆனால் மூன்றாம் நபரை தலையிட செய்யும் போது மிகப்பெரிய அளவில் ஏமாற்றம் நிறைந்தவையாக மாறும் என்பதை நீச்சம் பெறக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறார். எனவே மகர ராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதல் கவனம் அதீதமாக இந்த தருணத்தில் தேவைப்படுகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக ஜென்மராசியில் சஞ்சரித்தாலும் மிக விரைவில் அவர் ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானமாகிய ரெண்டில் ராசியின் அதிபதியுடன் இணைய போகிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் சில மறைமுக தொல்லைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் கவன சிதறல் என்பது மதிப்பெண் சிதறலுக்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே மகர ராசிக்காரர்களின் பெற்றோர்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் கல்வி சார்ந்த விஷயங்களில் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மராசியில் உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகள் திருப்திகரமாக அமையும். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணிகளை நிறைவு செய்வதில் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. பல சிரமங்களை குறைத்து நன்மை அதிகரிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். இயன்றவரை மற்றவர்களின் கல்வி சார்ந்த தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்பு உங்கள் வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.